நாடாளுமன்றத்திலேயே எதிரொலிக்கிற அளவுக்கு போயிடுச்சு.
ஆமா. நாடாளுமன்றத்தில் ஒரு ஆமா.
thiruparangundram murugan பேசப்படுறாரு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ம மறைந்த கருணாநிதியோ இல்லை அம்மையார் ஜெயலலிதாவோ இருந்தாங்கன்னா இந்த மாதிரி கையாண்டிருக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா எல்லா இப்போ நான் நான் ஒரு குடியில் பிறக்கிறேன், அந்த குடியில் பிறந்தனாலே நான் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு நீங்கள் என்ன சொல்வீங்களா?
ம். ம்.
ராமர் ஆலயமோ babarmasoothi பற்றி பேச சொல்லுங்களா பார்க்கலாம், பேச மாட்டாங்க.
கோய் ம்.
ஏன்னா அது லைவ்ல இருந்தால் தான் இவங்களால அரசியல் செய்ய முடியும்.
சேர்ந்து கூட்ட கூட்டாளியா இருந்தாங்க அந்த இடிப்புல.
ஆமாம், கண்டிப்பாக முழுக்க முழுக்க மாற்றுக்கருத்தே கிடையாது.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, காங்கிரஸோட செல்லப்புல தான் பாஜகன்றேன்.
ம்.
காங்கிரஸ் என்னெல்லாம் ஒரு மாதிரி மிதவாதம் சொல்றதோ இது தீவிரவாதம். நீங்கள் ஆ
சரி, இப்போ உங்க முப்பாட்டன் murugan தானே, நீங்க வந்து ஏன் seeman உள்ளிட்டவர் வந்து இந்த விஷயத்துல வந்து நிலைப்பாடு எடுக்க முடியாம தடுமாற வேண்டியிருக்கு?
நான் ஒன்று செஞ்சுட்டு இருந்தேன், விட்டுப்பட்டு போச்சு, செய்யணும்னு கேட்குறேன், இதில் என்ன தப்பு?
ம்.
செய்யக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லுவீங்களா?
லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கூட அரசியல் ரீதியாக உரையாடுறதுக்காக இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் புவனேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் பாலா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும், மகிழ்ச்சி.
நல்லது. ஒரே தமிழ்நாட்டிலையும் வந்து இன்றைக்கி தேசிய அளவில் பரபரப்பாக மாறி இருக்கிற, ஆமாம், நாடாளுமன்றத்தில் ஒரு ஆமாம், நம்ம முப்பாட்டன் murugan வந்து அவரோட எழுச்சி காலம் அது நம்ம அதில் அந்த வகையில் நம்ம முயற்சி அடைகிறோம்.
நாடாளுமன்றத்திலேயே எதிரொலிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. thiruparangundram murugan பேசப்படுறார். கண்டிப்பாக
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதை வச்சு சர்ச்சைகளை வந்து சங்கிகளோ இல்லைன்னா அது சார்ந்த அமைப்பினரோ உருவாக்குறாங்க. இன்னொருக்கு அதுக்கு எதிராக வந்து இன்னொரு உறுப்பு வந்து அதை எதிர்க்குன்னு சொல்லி அவங்க ஒரு அமைப்பு பண்ணுறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த thiruparangundram விஷயத்தை?
இது வந்து ஒரு இயல்பாக நடந்திருக்க வேண்டிய விஷயம். இத்தனை ஆண்டுகளாக பல் பல ஆயிரம் ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்க ஒரு இயல்பான கார்த்திகை தீபம்னா திருவண்ணாமலை ஏற்றுவோம், மற்ற கோயிலில் murugan kovil, ஏன்னா அவருக்கு பேரே கார்த்திகேயன் பேர், கார்த்திகை பெண்கள் தான் அவர் வந்ததாக சொல்லுவாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா.
ம். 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 ம்.
அப்போ அவருக்கும் அது உகந்து தான். அங்கே ஒரு ஒரு தீபத்தூண் இருக்குது, ஏற்ற போகிறாங்க, முடிச்சுட்டு வந்துட போகிறாங்க. ஆனால்
கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது நம்மளோட எல்லா வாழ்விலும் வந்து
எல்லாருக்குமான நாள். நீங்கள் அது கார்காலம் ஆரம்பிக்கிற அந்த இருள் சூழ்ந்த காலத்தில் விளக்கேற்றம் அப்படின்றது தான் முக்கியம்.
வெளிச்சத்தை
நீங்கள் இப்போ இலங்கையிலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆ ஆமாம் ஆமாம் சுட கொடுக்குறது ஒளியை கொடுக்கணும்.
வெக்கை கொடுக்கறது, உடலுக்கு சூடை கொடுக்கறதுக்கான ஒளி.
நீங்கள் சீக்கிரமாகவே இருண்டுரும். அப்போ ஒரு விளக்கேற்றி வச்சோன்னா நமக்கு வெளிச்சம் இருக்கும்.
ம். ம்.
சூரியன் சீக்கிரம் மறைஞ்சிருது, மேகம் இருட்டுது.
ம்.
அப்போது நீங்கள் விளக்கேற்றும் போது அது சூழலியலாகவே ஒரு அறிவியல் சார்ந்தே அது நல்ல விஷயம் தான். அதில் ஒன்றும் பெரிய தவறான விஷயங்களுக்கு ஒன்றும் இடம் கிடையாது.
ம். ம்.
அப்போ இவங்களுக்கு கார்த்திகை தீபம்ன்றது மக்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள், அது இயல்பாக போயிட்டு இருக்கிறது தான். சமீபத்தில் இப்போ ஒரு ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளாக தான் இந்த சிக்கல் எழுது. எப்போ அப்படின்னா, அவர் திமுக எம்பி நவாஸ்கனி என்ன பண்ணுறாரு, மலை மேலே போயிட்டு நான் சா அவர் சாப்பிட்றாரு, சாப்பிட கூட நம்ம குறை சொல்ல முடியாது.
ம்.
சாப்பிட்டுட்டு அதை வந்து சமூக ஊடகங்களில் படமாக போட்டது தான், நான் பிரியாணி சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே தான்.
ம். வயிறு பசிச்சா திங்க போகிற, அதோட சரி சாப்பிட தான் போகிறோம்.
ஆமாம், நான் எல்லாருமே கோயிலுக்கு போனால் சாப்பிட போகிறோம், சாப்பிட்டு வந்துட போகிறோம் கண்டிப்பாக.
பசி மலை ஏறுனா உங்களுக்கு வயிறு பசி வந்துடும்.
இப்போ இதில் என்னென்னா, நாட்டார் வழிபாடில் கெடா வெட்டி சாப்பிட்றது, கோழி வெட்டி சாப்பிட்றதுன்றது இயல்பு, அதில் மாற்றலை.
ஆ. ம்.
இந்த மாதிரி பெரிய பெரிய கோயில்கள் இருக்குல்ல, அது நீங்கள் நீங்கள் என்ன சொல்லலாம், நீங்கள் சனாதானம் சொல்கிறீங்களோ இல்லாட்டி வந்து பாரம்பரியமாக கும்பிட்டுட்டு வர பெரிய கோயில், அதை நிறுவனமான கோயில்களில் போய் க இறைச்சி வந்து உண்ண மாட்டாங்க பொதுவாக எப்பவுமே.
ம். ம்.
இப்போ சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா மேலே திருமலை கோயில்னு ஒன்று இருக்குது.
இல்ல ஆனா ஆதியில வந்து எல்லாமே தனக்கு உள்ள அந்த படையில வந்து அவன் வழிபட்டு வழி வழிபட்ட இடங்கள் தானே.
எல்லாமே நீங்கள் அப்போ நீங்கள் நீங்கள் அனுமதிச்சிட்டீங்களா ஆகமம்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ பிராமணர்களை உள்ள அனுமதிச்சிட்டீங்களோ அவங்க தன்னோட விதிகளை உருவாக்கிறாங்க.
நம்ம தமிழர்கள் வசம் கோயில் இருந்த வரைக்கும் அது வந்து எந்த சிக்கலும் கிடையாது.
எந்த சிக்கலும் கிடையாது, எந்த சிக்கலும் கிடையாது.
நம்ம அ அங்கயற்கண்ணியுடைய தளத்திலே வந்து இந்த வழிபாடு செஞ்சிருக்காங்கன்னு இருக்கத செ
இருக்கத்தான் செய்யுது. இந்த இப்போ மண்டைக்காடு கோயில்லாம் இருக்கத்தான் செய்யுது.
ம்.
இந்த பக்கம் பெரியபாளையம் போனீங்கன்னா வெட்டி சாப்பிட்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது.
ம்.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாட்டார் தெய்வங்களாகவும் எளிய மக்களின் கோயில்களாக இருக்கிறதுல சிக்கலே இல்லை.
ம்.
நான் அதனால தான் நிறுவனமயமான அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறேன்.
ம்.
எங்கெல்லாம் பொருளாதாரம் வருதோ அங்கே இருக்கிற பூசாரிகளுக்கு ஆ வந்தவொடனே ஆமாம்
கொஞ்சம் காசு வந்தோனே நேத்து வரைக்கும் நமக்கு பூட வச்சு கும்பிட்டோம் சார். எனக்கு கொஞ்சம் ஊ ஊர்ல கொஞ்சம் காசு செழிப்பான உடனே நான் அந்த கூடத்த வந்து சிலையா மாத்துறேன்.
ஆமாம் மாத்துறேன் கட்டுறேன் ஆமாம் வருது.
மாத்துறேன் சிலைக்கு கோபுரம் கட்டுறேன், வைக்கிறேன். அப்போ செழிப்பு மாறுது. அப்ப நான் சில கட்டுப்பாடுகள்லாம் போடுறேன்.
அந்த கோயிலுக்கு நான் நிலங்களை எழுதி வைக்கிறேன், அது வருமானத்தை கொடுக்குது.
ஆ.
வருமானத்தை கொடுத்தவொடனே அதை அனுபவிக்கிறது சில கூட்டம் போகுது. அந்த சில கூட்டங்கள் சில நிர்வாக ரீதியாக சில முடிவுகள் இருக்கிறதுனால நாம் உடன்படுற மாதிரி அன்றைக்கு இருந்த நாயக்கர் ஆட்சி காலத்தில் மாற்றப்படுது.
ம்.
நான் திருப்பி சொல்கிறேன், இந்த நானூற்றம்பது வருட நாயக்கர் ஆட்சி காலத்தை எல்லாருமே விட்டுறோம்.
ம். ம்.
ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஜாதின்றோம், ரெண்டாயிரம் ஆண்டுகள் மதன்றோம்.
அத மட்டும் அப்படி கடந்து அப்படி பாசிங்ல தாண்டி போயிறது.
ஆ அப்படி ஆ அந்த மாதிரி அதை அதை மட்டும் கரெக்டாக விட்டுருவாங்க, அதை பேசவே மாட்டாங்க.
ஆ.
அது யார் பேசினாலும், நீங்கள் ஈவே ராமசாமி எடுத்தாலும் இல்லை இங்கே இன்னைக்கு இருக்கிற எந்த பகுத்தறிவு இயக்கமாகட்டும் திராவிட இயக்கமாகட்டும், அந்த நானூற்றம்பது வருட அவர் நாயக்கர் ஆட்சியை பேச மாட்டாங்க.
அ. ம்.
அங்கே தான் சிக்கல்கள் எழுதுன்னு நான் சொல்கிறேன். நிறுவனமயமானது, பிராமணபுரம் வசமானது எல்லாமே அப்போ தான்.
ம். இல்ல அது விஜயநகர படையெடுப்புக்கு பின்னாடியே வந்து அத வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, விஜயநகர படையெடுப்புன்னு சொல்ல மாட்டாங்க.
அப்போது இந்த பின்னாடி நிறைய சிக்கல் ஆயிடுது.
விஜயநகர பேரரசு அப்படிம்பாங்க.
ஆ சொல்லும்போது பேரரசு தான் சொல்லுவாங்க, படையெடுப்பு சொல்ல மாட்டாங்க.
படையெடுப்பு இஸ்லாமியர்களுக்குள்ளது படையெடுப்பு.
படையெடுப்பு வந்தது படையெடுப்பு கிடையாது.
இவன் வந்தது படையெடுப்பு தான் அப்படிங்கிறத சொல்லி பழகணும்.
ஆ கண்டிப்பாக நம்ம தமிழர்களுக்கு இனிமேல் அதை கடத்தணும்.
நம்ம தமிழர்கள் வந்து அத அ.
இல்லைப்பா அது படையெடுப்பு, அங்கேருந்து சிக்கல்ன்ட்டு அவன் இங்கே தப்பிச்சு வரவன் இங்கே எப்படி இலங்கையில் போய் அந்த விஜயன் போனானோ அந்த மாதிரி இங்கே வந்து விஜயநகர பேரரசு படையெடுத்து வந்து நம்மளை ஆட்சி புரிய ஆரம்பிக்குது.
ம்.
ஆங்கிலேயர்களுக்கு ஒத்து போகுது.
ம்.
நீங்கள் தெற்கு ஒரு மதுரைக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்சிகளால் ஆங்கிலேயர்களால் போகவே முடியல. சமஸ்தானங்கள் வந்து அன்றைக்கும் அவங்க தமிழர்களிலே இருந்தது, வீர வீரர்களிலே இருந்தது. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் அணுக்கமாக நடந்துக்கிறோம், பார்த்து செய்யுங்க அப்படின்ற மாதிரியே போனதோட விளைவுகள் தான் இந்த. நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி ஒரு ஆங்கிலேயர் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார், அருமையாக எழுதியிருப்பார். அந்த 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 எப்படி நிறுவனம் வந்து நிறுவனமயமாது, எப்படி பிராமணர்களில் போகுதுன்னு சொல்லியிருப்பார்.
ம்.
அந்த மாதிரி இந்த thiruparangundraமும் மாறுது,
இல்ல அயலார்கள் வந்து நம்ம கோயிலுக்குள்ள அயலார் வந்து நுழைஞ்ச பிறகு தான் இவ்வளோ சிக்கல்களுமே வருது.
சிக்கல்களை எழுது.
இதுதான் அடிப்படையான இது.
ஆமாம் ஆமாம். நம்ம நம்ம மக்களுக்கு இதை கடந்த ஒரு எண்பது ஆண்டுகளா நூறு ஆண்டுகளா எடுத்து சொல்லாததன் விளைவு நாம் அந்நியப்பட்டு யாரோ ஒன்று காவி கூட்டம்னு சொல்கிற பாஜகவோ இல்லை பகுத்தறிவு கூட்டம்னு சொல்கிற திராவிட கூட்டத்தோ சிக்கிட்டு இவங்க அதிகாரத்தை பிடிக்க வராத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க.
<coughs> ம். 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 ம்.
இந்த thiruparanguntram சிக்கலும் அப்படிதான்.
ம்.
நீதியரசர் வந்து தெளிவாக உத்தரவு போடுறார், ஈஓ செயல் அலுவலர் வந்து அங்கே விளக்கேற்றுங்கன்னு சொல்லி போடுறாரு.
ம். ம்.
நீங்கள் கடைப்பிடிச்சதே முடிஞ்சு போச்சு. முப்பது நாள் அவங்களுக்கு காலக்கெடு கொடுத்தாருல, முன்னாடியே அணுகிட்டாங்க, ஏற்றணும்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ முப்பது நாள் கெடு கொடுத்தோன்னே நீங்கள் அப்போவே வந்து மேல்முறையீடு போயிடணும்.
ம்.
போகல, செயல்படுத்தலை. அவரு இது எடுக்கிறார், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கிறார். அப்போவும் என்ன சொல்கிறாரு, நீங்கள் போகாதனால மனுதாரர் அனுப்புகிறேன், மனுதாரரோட ஒரு பத்து பேர் போகலாம், காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அவங்க அங்கே போகிறாங்க. நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்க, நூற்றி நாற்பத்தி தடை உத்தரவு போடுறீங்க.
ம்.
நூற்றி நாற்பத்தி நாலு யார் தடை உத்தரவு போடுவா? கலெக்டர். கலெக்டர் யார்? எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், அதாவது செயல் நடுவர் சொல்லுவாங்க.
ம்.
அவருக்கு பவர் அதிகமாக, ஹைகோர்ட் நீதிபதிக்கு, உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு பவர் அதிகமாக?
ம்.
அவர் வெறுமனே செயல்படுத்துகிறவர் தான், எக்ஸிக்யூட்டிவ் தான்.
ம். உத்தரவை
நீங்கள் செயல்படுத்த ஆகணும். அப்போ நீங்கள் அதை காமிச்சு காவல்துறை வந்து இவர் மறுத்து அனுப்புறாரு. மறுநாள் என்ன பண்ணுறாரு, நான் ஆள் அனுப்புகிறேன், இங்கேருந்தே உயர்நீதிமன்ற காவலர்களை அனுப்புகிறேன், கூட்டு போய் ஏற்றுங்க சொல்லும்போது முடியாதுன்னு சொல்கிறீங்க. உடனே மேல்முறையீடு போகிறீங்க. மேல்முறையீடு என்ன சொல்லிட்டாரு, நீதி அந்த நீதியரசர் தனி தனி நீதியரசர் போட்ட உத்தரவில் எந்த விதமான விதிமீறலும் இல்லை, உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, நீங்கள் செய்யலை, கடைப்பிடிக்கல.
ம்.
கடைப்பிடிக்கலைன்னா தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி இதை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு
ஏன்னா அப்படி அந்த அளவுக்கு எல்லைக்கு ஒரு நீதியரசர் இறங்க முடியுமா? இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நீதிமன்ற
எந்த எல்லைக்கு நீங்கள் ஆ நல்ல கேள்வி, இது நல்ல கேள்வி. நீதிமன்ற அவமதிப்பு என்ன சொல்லுதுன்னா, செய்த பிறகுதான் தண்டிக்கணும்னு கிடையாது, ஒரு செயல் நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்கலாம் அப்படின்னு சொல்லுது.
ம். ம்.
நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி நைன்லையும் சரி டூ ஃபிஃப்டின்லையும் சரி கண்டெம்ட் வந்து அந்த அதிகாரத்தை கொடுக்குது. இன்னரண்ட் பவர் சொல்லுவாங்க, அதற்குரிய அதிகாரம். அது எதுக்குன்னா சமூகத்தில் எந்த விதமான சீர்கேடுகளும் நடந்துடக்கூடாதுன்றதை கடைபிடிக்க வேண்டியது, பாதுகாக்க வேண்டிய அதிகாரமும் எச்சரிக்கை உணர்வும் நீதியரசர் இருக்குன்னு சொல்லி அது சொல்லுது. இவங்க போனதே பார்த்தீங்கன்னா லெட்டர் ஆஃப் பேட்டர்ன் அப்பீல் தான் போயிருப்பாங்க. அதுலேயே தெளிவாக சொல்லியிருப்பாங்க, நீ உயர்நீதிமன்றத்துக்கு என்ன அதிகாரம் இருக்குது, உச்சநீதிமன்றத்துக்கு என்ன நீதி அதிகாரம் இருக்குன்னு. போன இன்னொரு அதிகாரத்தில் உச்சநீதிமன்றம் கவாய் வந்து ஒரு நீதியரசர் கவாய் ஒரு உத்தரவு எடுத்திருப்பார், அதை தெளிவாக சொல்லியிருப்பார். எங்களுக்கு நடந்தப்புறம் தண்டிக்கிறது மட்டும் இல்லை, நடக்கிறதுக்கு முன்னாடி தடுத்து நிறுத்துகிற வேலையை எங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பார். இதை நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதனும் எழுதியிருப்பார், தன்னோட கண்டெம்ட்ல தெளிவாக எழுதியிருப்பார்.
ம்.
அதனால் அவங்க நீதியரசருக்கு உண்டு, அதிகாரம் உண்டு.
ம். இல்ல ஆனா வந்து இத இந்த விஷயத்த வந்து திமுக வேற மாரி கையாண்டுடுச்சோ?
எனக்கு தெரிஞ்சு இது திமுக கையாளலையோ அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஒரு முதலமைச்சராக இருந்தால் இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ம மறைந்த கருணாநிதியோ இல்லை அம்மையார் ஜெயலலிதாவோ இருந்தாங்கன்னா இந்த மாதிரி கையாண்டிருக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்க நேரடியாக அதில் ஈடுபடுவாங்க.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆமாம், இங்கே வந்து தான் தான் தோன்றித்தனமான அதி ஆட்சி நடந்துட்டு இருக்கிறதுனால அவர் இவர் நம்ம வழக்கறிஞர் நில்ஸ் வில்சன் எடுத்தாரா தெரியாது.
அவங்க முடிவு பண்ணுவாங்க. இங்க அதிகாரிகள் முடிவு. ம்.
ஏன்னா ஏற்கனவே வில்சனுக்கும் ரவீந்திரனுக்கும் பார்த்தீங்கன்னா ஜிஆர் சாமிநாதன் ஐயா நீதியரசர் மேலே ஒரு ஒரு சிக்கல் உண்டு.
ம்.
ஏற்கனவே இந்த ஆச்சிமுத்து சங்கர் வீட்டில் இது ஊற்றுனது, அப்புறம் வந்து அந்த பட்டியலினத்தை வந்து சுத்தம் பண்ணுற வாங்க வாகனம் வாங்கினதுல ஊழல், அந்த மாதிரி சிக்கல்களே அவங்க ரொம்ப சிக்கல் கொடுத்துருந்தாங்க.
ஆ.
அதை விட இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சட்டம் ஒன்று ஏற்றிருப்பாங்க, இவங்க வந்து செல்லாதுன்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
நீட்டு சம்மந்தப்பட்ட ஒரு சட்டத்தில் நீதியரசர் இவங்களும் லட்சுமி நாராயணன் அவங்களும் வந்து அது செல்லாது அப்படின்னு தடை செஞ்சுருப்பாங்க. அதில் இருந்த கோவம்லாம் இருக்குல்ல, இவங்க எப்படி உத்தரவு போடுறது அப்படின்றது.
ம். ம்.
அதை விட என்னென்னா ஈகோ கண்டிப்பாக ஈகோ கிளாஸ்.
ஒரு ஈகோ கிளாஸா மாறுதோ?
அதுவும்
நீதி நீதிமன்றத்துக்கும் அரசுக்கும் இடையில ஒரு ஈகோ கிளாஸா மாறுதா?
அது அதை விட ஒரு பிராமண சமூகத்துக்கும் இந்த நீதி பரிமாணத்துக்கும் இருக்கிற சிக்கலை திமுக கையாளுறது இருக்குல்ல.
ம்.
நீங்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நான் நான் எனக்கும் அந்த உணர்வுக்கு ஒரு கடந்த காலத்தில் இருந்ததுன்னு சொல்லணும்.
ம்.
நீங்கள் பிராமணரை பார்த்தாலே ஒரு விரோதம் பாராட்டணுன்ற மனநிலையை உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல, அது ரொம்ப மிகப்பெரிய தவறு இல்லை.
ம். ம்.
அந்த மனநிலை இவங்க என்ன உத்தரவு போடுறது நம்ம என்ன பார்க்கறது அப்படின்னு இருக்குல்ல, அதோட விளைவு தான் இந்த மாதிரி அரசு தமிழக அரசு.
ம். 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 நீங்க அப்ப பிராமண ஆதரவு நிலைக்கு மாட்டீங்களா?
நான் மாறுறதில்லை.
ம்.
இயல்பான சட்டம் என்ன சொல்றதோ, ஒரு மனிதனை எப்படி சட்டப்பூர்வமாக கையாளணுமோ அந்த மனநிலைக்கு போய் ஒருத்தர் ஒருத்தர் மீது வன்மத்தை கக்கிறதுனால பிரயோஜனம் கிடையாது.
ம்.
பிறப்பால் வன்மத்தை கக்கிறதும் பிறப்பால் ஒடுக்கிறதும் ரெண்டு வேற வேற கிடையாது.
ம்.
ரெண்டும் நான் ஒன்றா தான் பார்க்குறேன்.
ம்.
சரிங்களா? இவன் மேலே வன்மத்தை கக்குறீங்க, இவனை ஒடுக்குறீங்க, ரெண்டு வேற வேற கிடையாது.
ம்.
அதனால நான் மனிதர்களை மனிதர்களாக பார்க்கணும் அப்படின்ற அந்த
ரெண்டோடைய நிலையுமே ஒண்ணு கிடையாதுல்ல.
கண்டிப்பாக ஒன்றும் கிடையாது.
ஒடுக்கிற ஒடுக்கப்படுபவனோட நிலை வேற, ஆதிக்கம் செய்பவன் மீது வர்ற பொறாமை நிலையும் வேறல்ல ரெண்டும்.
இல்லை நீங்கள் அது ஆதிக்க செலுத்துறவங்கள நான் திருப்பி சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் பிராமணர்களை பிராமணர்களை தள்ளி விட்டுட்டு நீங்கள் போய் அங்கே உட்காந்துக்கிட்டீங்க.
பிராமணர்கள் மீது இங்க பிராமணர்கள் மீது இங்க இருக்கிற பிராமணர்கள் மீது இங்க இருக்கிற மற்ற பிற சாதியினருக்கு இருப்பது வந்து ஒரு பொறாமை, இவன் எல்லாத்துலயுமே இவன் தான் அதிகாரத்துல உட்கார்ந்திருக்கான் அப்படிங்கிற மனநிலையும், இந்த ஒரு பக்கம் வந்து ஏற்கனவே அதிகாரத்தில் இருந்தவர்கள் கீழே தள்ளப்பட்டவர்கள் மேலே வந்துடக்கூடாதுன்னு அவர்களை மீண்டும் ஒடுக்குவதும் ரெண்டும் ஒரே பார்வையில இருக்காதுல்ல.
ம் தடுக்கிற மனிதர் இல்லை, ஒரு பார்வையில் பார்க்க முடியாது. ஆனால் ரெண்டுத்துக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும்னு நான் சொல்கிறேன்.
ம்.
ரெண்டுத்தையும் சீர் நீங்கள் நேர்கோட்டில் ஆமாம் ஆமாம் ரெண்டு.
யாரையும் நம்ம வன்மமா இது அணுக வேண்டியதில்லை அப்படிங்க.
இப்போ நீங்கள் இதுவும் தவறு தான், அதுவும் தவறு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
ஒடுக்குறதும் தவறு, அவன் மேலே வன்மத்தை கக்கிறதும் தவறுன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
மனிதனை மனிதனாக பாரு. எல்லா இப்போ நான் நான் ஒரு குடியில் பிறக்கிறேன், அந்த குடியில் பிறந்தனாலே நான் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு நீங்கள் என்ன சொல்வீங்களா?
ம். ம். அது என்ன?
நான் என் தகுதி இழந்துறேனா?
ஆமா. அது ம்.
நான் மனிதனாக பார்க்கப்படணும். நான் மனிதனாக இருக்கிறேனா இல்லையா, என் குணம் என்ன, அப்படி தான் நாங்கள் பார்க்கணும். அங்கே அடி வாங்குறவன் இருந்தாலும் அடிக்க சொல்கிறவனாக இருந்தாலும் அதில் எந்த இடத்துல என்ன நியாயம் இருக்குது, சரியா தப்பான்னு பார்த்து பேசி நின்னாதான் நீதியை காப்பாற்ற முடியும். நீதி அதுக்கானது தான்
ம். இல்லை, இந்த இந்த இவ்வளோ நாள் இல்லாத பிரச்சனை இப்போ வந்து வெறுமனே திமுக காரங்க அந்த அந்த எம்பி போனது தான் பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களா? இல்லை.
அப்படின்றதுல வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறது.
ம். ம்.
நீங்கள் அதாவது எப்படி வந்து babarmasoothi இடிப்பு சமயத்தில் இடிச்சப்புறம் பெரிய பிரச்சனை ஆக்குனாங்களோ, ஆனால் அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அத்வானியை வந்து ஊர்வலம் போக விடாம தடுத்துருக்கலாம்.
ம்.
எப்படி நான் நரசிம்மராவ் வந்து சேர்ந்து தான் செஞ்சது.
அந்த அரசு காங்கிரஸும் சேர்ந்து தான் அந்த பாபர் மசூதியை இடிக்கிறதுக்கு, ஐயோ அவன் மூவ் பண்ணுவான், இவன் அதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுப்பான்.
ஆமாம் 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 வழியேற்றி படி கொடுப்பா, நீங்கள் ஊரடங்கு போடுவீங்க, வாகனத்தை போக விடுவீங்க, எல்லாருக்கும் ஒன்று கூட விடுவீங்க. அந்த இன்னைக்கும் ராமர் ஆலயமோ babarmasoothi பற்றி பேச சொல்லுங்களேன் பார்க்கலாம், பேச மாட்டாங்க.
கோய் ம்.
ஏன்னா அது லைவ்ல இருந்தால் தான் இவங்களால அரசியல் செய்ய முடியும்.
சேர்ந்து கூட்ட கூட்டாளியா இருந்தாங்க அந்த இடிப்புல.
ஆமாம், கண்டிப்பாக முழுக்க முழுக்க மாற்றுக்கருத்தே கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, காங்கிரஸோட செல்லப்புல தான் பாஜகன்ற.
ம். ம்.
காங்கிரஸ் என்னெல்லாம் ஒரு மாதிரி மிதவாதம் சொல்றதோ இது தீவிரவாதம்.
ம்.
பெரிய அன்னைக்கு காங்கிரஸ்ல ரெண்டு பிரிவு இருந்துச்சு, அது மாதிரி அது மிதவாத காங்கிரஸ், இது தீவிரவாத காங்கிரஸ்.
ம். ம்.
வேற வேற எல்லாம் இல்லை, பேர் ஒன்று தான்.
ம்.
அங்கேருந்து தானே வராங்க, வேற யாரும் கிடையாது.
ம்.
அன்னைக்கு இருந்த பார்ப்பனர்கள் காங்கிரஸை ஆட்சி புரிந்தார்கள். ஒரு காலத்துக்கு அப்புறம் இங்கே காங்கிரஸ் சரி வராது, இனிமேல் ஒத்து வராதனால அத்தனை பிராமணர் ஆதிக்கமும் பாஜக வந்துடுது. இவ்வளோ ஒன்றும் புரியல, இடம் மாறுறாங்க, பேர் மாற்றிக்கிறாங்க, சட்டம் மாற்றுறாங்க.
ம். ம். ம்.
அதே தான் இங்கேயும் திமுக என்ன பண்ணுது, பிராமணருக்கான எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவை விட கருணாநிதியை பிராமணருக்கு அதிகமாக பிடிக்கும்.
ஆமா.
நீங்கள் இன்றைக்கி யார்கிட்ட வேணால் பேசி பாருங்க, ஆ எதுனாலும் செஞ்சு கொடுப்பாரு.
கேட்டா உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க.
சரியா?
இல்லை, சமீபத்திய உதாரணம் எஸ் வி சேகர் அப்பாவுக்கு பேர் வைக்கிறீங்களே, அது எப்போ பேர் வைக்கிறீங்க?
ஆ நீங்கள் தெருவுக்கு பேர் வைக்கிறீங்க, அப்புறம் எந்த நேரத்தில்?
எந்த நேரத்துல வைக்கிறீங்கன்னு இருக்குல்ல.
அதை விட நீங்கள் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் திமுக இருக்குன்னு சொல்கிறீங்க.
அ.
அப்போ நீங்கள் யார் நீங்கள்?
ம்.
அப்போது நீங்கள் பாஜகவும் திமுகவும் நிற்கணுன்றதை விரும்புறீங்களே தவிர இங்கே வளர தமிழ் தேசிய கட்சிகளோட எண்ணிக்கை, அதோட வளர்ச்சி உங்களுக்கு கண்ணு பிடிக்கல.
ம். இதுக்கு முன்னாடி வேற எந்த அரசியல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுதான் காரணம். முழுக்க முழுக்க இந்த அரசியல் தான். தமிழ் தேசிய அரசியல் ஏஞ்சி வருது,
அதாவது திராவிடத்துக்கு மாற்றா எதிரியா வந்து இந்துத்துவ சக்திகளை நிறுத்துவது திமுகவுக்கு எளிதா இருக்கு.
இருக்கணும், இருக்கு.
அப்போ தான் பி- அதனால திட்டமிட்டு bjp வளர்த்து விட விரும்புது.
ஆமா, நாங்க நீ அதாவதுப்பா அவனை விட்டுறாத, நம்ம ரெண்டு பேரும் பார்த்துப்போம்.
அ. ஆ.
கருணாநிதி எதுனாலும் எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா எந்த திட்டம் முன்னாடி முதல்ல போச்சுன்னா ஒரு பாதி கேட்டு வந்திருக்கேன்னு சொல்லுவாராம்.
ம். ம்.
அது ஊழல் வந்து பணம் ரெண்டு பேருக்கும் பரிமாறப்பட்டது தான். இல்லாட்டி அவ்வளோ பதிமூணு வருஷம் அவர் சும்மா இருந்திருக்க முடியாது.
ம். ம்.
எனக்கு ஆட்சி கொடுங்க யாராவது கேட்க முடியுமா? நீ கேட்பாங்களா?
ம்.
அப்படி கேட்க முடியுமா? அவங்களுக்குள்ள ஒரு சம் ஒரு சமராசி எப்பவுமே இருந்துட்டு. ஏன்னா தமிழர்கள் மேலே வந்துடக்கூடாதுன்றத பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டாங்க.
திராவிட அரசியல் அப்படி பண்ணது.
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு நீங்கள் murugan எழுச்சி வந்த seeman க்கு பெரும்பங்கு உண்டுனாலும் இன்னைக்கு seeman ஆல எந்த விதமான குரலும் கொடுக்க முடியாத நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்கல்ல.
ம். ம்.
இன்னைக்கு யார் எடுத்துக்கிட்டா?
ம்.
திமுக கையில் எடுத்துக்கிச்சு, பாஜக எடுத்துக்கிச்சு.
ம்.
அப்போ என்ன சிக்கலாகுது?
இல்ல, ஆனா murugan வந்து வேல முப்பாட்டன் முப்பாட்டன் murugan னு ஆ தமிழ் கடவுள்னு தூக்குனது ம- seeman அவர்கள் தான்.
பொது ஆ தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஆமா மாறுறாங்க.
அதன் பிறகுதான் தமிழ்நாட்டுல வந்து அ, ஓ, எழுச்சி அடைகிறார்.
murugan ஏ எழுச்சி எழுறாரு.
அது அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆமா, நான் இருக்கிறாரு.
murugan உக்கான எழுச்சி காலம் இது.
ஆ ஆமா, அது நீங்க தடுக்க முடியாதுல்ல.
ஆ. ஆமா.
நீங்க நீங்க என்னை கூட்டு போய் ராமரை கும்பிடு அவனை கும்பிடுன்னு சொல்றதுக்கு பதிலாக என்கிட்ட என் என் வீட்டில் ஆள் இருக்குப்பா, நான் அவனை கும்பிட்டுக்கிறேன், என்னை விட்டுருங்க, அந்த மாதிரியான எழுச்சி அது.
ம். ம். ம்.
சரிங்களா?
இன்னொன்னு பாஜக ஒரு மோப்பம் பிடிச்சிடுச்சு நினைக்கிறேன்.
கண்டிப்பா மோட்சம் முடிச்ச
அதாவது தமிழ்நாட்டுல வந்து அ, ராமரை சொல்லி அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற, இங்க வந்து தமிழ் கடவுளும் தமிழும் தமிழ் கடவுள் murugan உம் தான் இங்க செல்வாக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க.
முடியாது முடியாது. ஆ இல்லை, அவங்க அவங்களோட அரசியலே அப்படிதாங்க ஐயா.
ம்.
அதாவது வடகிழக்கு மாகாணத்தில் போய் மாட்டுக்கறிச்சி சாப்பிடாதன்னு சொன்னால் அங்கே ஓட்டு வாங்க முடியுமா?
ம்.
அங்கே அலோவ் பண்ணுவாங்க.
ம். இங்க வந்து சொல்ல முடியாது.
கோவாவில் மாட்டுக்கறிச்சி, ஆ ராஜஸ்தானில், மத்திய பிரதேசில், யூபியில் சொன்னால் எடுபடும்.
ம்.
அப்போ அதே கதை இங்கே சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
சரி, போட்டு வெளுத்துருவாங்க.
அப்போது அதாவது நீங்கள் மண்ணிற்கேற்ற மார்க்கிசம்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி பாஜக மண்ணுக்கேற்ற பாஜக.
ஆமா.
அது அந்த சூழலுக்கு ஆங்கிலேயர்கள் மதப்பரப்பப்பட்டதும் அப்படித்தானே.
ஆமா.
அந்த சூழல்ல அந்த மண்ணில் என்ன இருந்தோ அதை எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
பாஜக அதை எடுத்துக்குது.
ம்.
நீங்கள் நமக்கு என்ன வேலை, அவன் எப்படியும் வரட்டும், நீங்கள் சாதுரியமாக இருந்து நீங்கள் ஆ
சரி, இப்போ உங்க முப்பாட்டன் murugan தானே, நீங்க வந்து ஏன் seeman உள்ளிட்டவர் வந்து இந்த விஷயத்துல வந்து நிலைப்பாடு எடுக்க முடியாம தடுமாற வேண்டியிருக்கும்?
இல்லை, த அது தடுமாற்றம் இல்லை.
ம்.
இந்த நேரத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்களா, அடிச்சு முடிங்க, நான் அமைதியாக இருக்கிறேன்னு இருக்கிறதா புத்திசாலித்தனம்.
ம். இல்ல பிரச்சனை இப்போ அந்த இடத்த வந்து bjpக்கு தாரை வார்க்குது நீங்க தானே?
அது வடிவேல் மாதிரி. இல்லை தாரை வாக்கல, கேளுங்க.
இல்ல நான் என்ன கேட்கறேன், ரொம்ப எளிமையான விஷயம் சார். அந்த தூண் பார்த்தீங்கல்ல, அந்த தூண் வந்து அ
ஆமாம், அது விளக்கு தூண். எங்கள் ஊர்லேயும் எங்கள் குலதெய்வம் கோயிலும் இப்படி தான் தூண் இருக்கும். அது யாராவது இவங்க கிளப்பி விடுற மைல்கல்களுக்கெல்லாம் சொல்லக்கூடாது, அந்த பேச்சே பேசக்கூடாது.
ம். ம்.
அப்படின்னா அதே மாதிரி மைல்கல் எல்லா இடத்துலையும் இருக்கலாம்ல.
சரி சார், நான் என்ன கேட்கேன், அந்த மைல்கல் இவ்வளோ நாள் ஏத்தப்படலல்ல.
சரி, ஏ நல்லா இல்லை, இத்தனை நாள் ஏற்றப்படலைல்ல, ஒரு சின்ன கேப்பு, ஒரு நூற்றி அறுபது வருஷம் ஒரு ஆங்கிலேயர் காலத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படுது.
இப்போ இது நாள் வரைக்கும் அந்த பிள்ளையார் கோயில் பிள்ளையார் கோயில் கிட்ட தானே ஏத்துனேன். ம். ம். என்ன பிரச்சனை ஏற்பட்டது?
எப்போ அங்கே அங்கே என்னன்னா அந்த மலை மேலே போய் சாமி கும்பிடும்போது நம்ம தெரியும்ல, அன்னைக்கு படிப்பறிவு இல்லாத மக்கள் இவன் கும்பிட்றான் அவன் கும்பிட்றான், ஒரு ஒரு வராதா.
ஆ.
நீங்கள் அந்த காந்தி படம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பாகிஸ்தான் மக்கள் போகும்போது சின்ன கல் எடுத்து அடிச்சுப்பான்.
ம்.
ஏன் அடிச்சானா அவன் குழந்தை பாதிக்கப்பட்டிருப்பான், வேற பெரிய பிரச்சனையே இல்லை, என் குழந்தை மேலே இப்படி பண்ணிட்டீங்களேடா அப்படின்றது.
ம். ம். ம்.
இந்த இவன் படத்து கர்ணன் படத்துலையும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு மேலே நிப்பாட்டிலேன்னு கல்லெடுத்து அடிப்பான்.
ஆமா.
அது சாதாரண நிகழ்வு தான்.
ம். ஆனா அத தொடர்ஞ்சி தொடர்ச்சியான நிலை.
ஆனால் அது தடக்கூடிய தாக்கம் ஆ அந்த சிக்கல் தான் இங்கேயும் ஏற்படுது. அன்றைக்கி ஏதோ பிரச்சனை ஏற்படுது, எப்பா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்கப்பா, பார்த்து பண்ணிக்கோங்க, இங்கே தானே தீபத்துன்னு சொல்கிறேன், அதை கொஞ்சம் தள்ளி வச்சு, ஏன்னா பக்கத்துலேயே தர்கா இருக்குது, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்படி வச்சுக்கோங்க.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒன்று, நான் இப்படி உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ கோடம்பாக்கம் மசூதி இருக்குது, இங்கே எதுவும் விநாயகர் உருவம் போகுது, என்ன பண்ணுறீங்க?
ம். ம்.
திரையை போட்டு மறைக்கிறீங்களே, ஏன் மறைக்கிறீங்க?
ம். ம்.
அந்த மாதிரியான ஏற்பாடு தான் அந்த காலத்தில் கொடுத்துட்டு போனது.
ம்.
அவர் என்ன கேட்குறாருன்னா, நாங்கள் ஒன்றும் பண்ணல, அரசு ஏற்றுட்டோம், செயல் அலுவலர் கார்த்திகை தீபம் ஏற்றுறார், எப்படி திருவண்ணாமலை ஏற்றுறாரோ அவரே ஏற்றுட்டோம், நாங்களாம் போகல, அங்கே ஏற்றுங்கன்னு மனு போடுறாரு.
ம். ம்.
மனு போட்டார்ல, நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், இல்லை இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதுக்கு முன்னாடியே ஒரு இரண்டு நீதிபதி அமர்வுகளை வரும்போது அதை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ வரும்போது அரசு வழக்கறிஞரை கேட்காம நீதிபதி உத்தரவு போட முடியாது.
ம்.
ரெண்டாவது, அவர் போதிய வாய்ப்பு கொடுத்து எல்லாரையும் கூப்பிடுறாரு, வாங்க கருத்து சொல்லுங்கன்னு கூப்பிடுறாரு, வரல.
ம்.
நீதியரசரே கிளம்பி thiruparangundram போறார், ஆய்வு செய்கிறார், பார்த்துட்டு ஒன்றும் சிக்கல்னு உத்தரவு போறாரு.
ம். எல்லா வழக்குக்கும் இப்படி நீதியரசர் போவாங்களா?
அது நீதி ஐயா ஐயா ஜி ஆர் சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக போய் பார்ப்பாங்க. நான் ஒரு ஒரு முதியோருக்கு பென்ஷன் வரலன்னு சொன்னோன்னே நேராக அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தார்.
ம்.
அம்மா நான் வரமா அப்படின்னு வீட்டில் போய் பார்த்தார்.
ம்.
அவர் அந் நான் திருப்பி சொல்கிறேன், அவரை மாதிரி நீதி பரிபாலனம் பண்ணுறது யாருமே கிடையாது.
ம். ம்.
அது யாராக இருந்தாலும் நான் அவருக்கு ஆஹா நான் திருப்பி சொல்கிறேன், அவருக்கு ஆஹா நான் திருப்பி சொல்கிறேங்க, என்னோட பணி வந்து நீதி பரிபாலனம் பண்ணுறது, அதில் நான் தப்பு பிழை ஏற்படுறேன்னா என்ன கேள்வி கேட்கலாம்.
என்ன நீங்க இப்படி சொல்றீங்க? அவர வந்து sangi நீதியரசர் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. ம். ம்.
ஆனால் இந்த ப இந்த இருக்கையை விட்டு நான் இறங்கிட்டேன்னா நான் ஒரு தனி மனிதன், எனக்கு சில பழக்க வழக்கங்கள் உண்டு.
ம். ம்.
அவரே பார்த்தீங்கன்னா சின்ன லேசாக மேலே முடி விட்டு தான் மொட்டையை அடிப்பார்.
ம்.
அது அவரோட தனிப்பட்ட உரிமை.
ம்.
அவர் எதை கடைப்பிடிக்கணும் கடைப்பிடிக்கூட சொல்கிறது நீங்கள் யார் கிடையாது.
ம்.
ஆனால் அவர் செய்கிற உத்தரவு மேலே சொல்லுகிறார், அந்த அது மேலே நீங்கள் அப்பீல் போகிறதுக்கு எல்லா ஆப்ஷனும் இருக்குது.
சட்டத்தின்படி நீதி சொல்கிறாரா? ம். ம்.
எப்படி நேற்று போனீங்க அப்படி நீங்கள் அவர் இது வரைக்கும் அளித்த தீர்ப்பில் எத்தனை தீர்ப்புக்கு நீங்கள் மேல்முறையீடு போயிருக்கீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ம். ம்.
நான் திருப்பி சொல்கிறேன், சட்டத்தை சட்டத்தால் தான் எதிர்கொள்ளணும்.
ம்.
அது அவர் மேலே அவதூறு கிளப்பக்கூடாது. நீங்கள் ஐயா செந்தில் குமார் மேலே சொன்ன உடனே நீங்கள் எத்தனை பேரை பிடிச்சி உள்ள போட்டீங்க?
ம்.
அந்த போலீஸ்கார ஒருத்தத்துக்கு உள்ள வச்சிங்களா?
ம்.
மற்ற எத்தனை பேர் உள்ள வச்சிங்க? இப்போ இவங்களை நீங்கள் பேசுறீங்களா? அது முறையாது. நீதி பரிபாலனத்தை விமர்சனம் செய்யலாம், நீதிபதியை விமர்சனம் செய்யக்கூடாதுன்றது சட்டமே சொல்லுது.
ம்.
சரிங்களா?
ம்.
நீங்கள் மேல்முறையீடு போகும்போது என்ன சொல்லுவாங்க, அந்த நீதியரசர் இந்த இடத்துல தவறிட்டாருன்னு சொல்லி தான் நீங்கள் சொல்லுவீங்க, ஹி எர் அப்படின்னு தான் சொல்லுவீங்க.
ம். ம்.
அப்போ தவறு அதை நீங்கள் முறையிடலாம், அதை குற்றம் சொல்லலாம், விமர்சிக்கலாம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன் உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பையே மூன்று நீதிபதிகள் சொல்றாங்கன்னா அஞ்சு நீதிபதி போறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
அவர் சொன்ன தப்புன்னு தானே போறீங்க, அதை நீங்கள் போகலாம்.
ம்.
அந்த மாதிரி ஐயா ஜி ஆர் சாமிநாதன் சொன்னது நீங்கள் எங்கே தப்புன்னு சொல்றீங்க?
இல்ல இப்போ ச தமிழ்நாட்டுல சங்கிகள் வந்து பெரிய அளவுல செல்வாக்குல இல்ல. இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க கையில எடுத்து ஒரு அரசியல் செய்றதுக்கான சூழல திமுக மறைமுகமா உருவாக்குது.
வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குது, அதை விட்டுறாதீங்க.
வாய்ப்பு ஏற்படுத்தி வாய்ப்பு ஏற்படுத்தி.
ஏன்னா ஐ அவர் நீதியரசர் சொன்னார்ல, கம் சரிப்பா வாங்கப்பா பத்து பேர் ஏற்றுக்கப்பா, முடிஞ்சு போயிருக்கும், யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
ம். ம். ம்.
இவ்வளோ பெரிய பிரச்சனை நூற்றி நாற்பத்தி
இல்ல ஆனா அந்த பத்து அந்த அதோட முடிய போறது இல்லையே. இப்போ என்னன்னா வழக்கமா சங்கிகளை நீங்க ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா, babarmasoothi யும் இதே மாரி தான்.
ஆ ஆ
ஏதோ ஒரு சிலையை கொண்டு போய் வச்சாங்க. இங்க தான் பிறந்தாருன்னு ஆரம்பிச்சு, அதை பெரிய அளவுல அதை மார்க்கெட்டிங் பண்ணி, அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவா மாத்தி உடைச்சிட்டாங்க.
ஆ நீங்கள் என்ன பண்ணுறீங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
சரிதானே?
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ கொக்கோ கோலா இருக்கு, இருங்க ஐயா, உங்க மார்க்கெட்டிங்கும் வருவோம்.
அது அவர் அவர்கள் அவர்களுடைய வ வழி முறை இதே இருக்குங்கும்போது ஒரு அரசு வந்து அதை அதை ஒரு எச்சரிக்கையோடு அணுக தானே செய்யும்.
இதுல இதுல அந்த மாதிரி
நாளைக்கு இந்த தூணுன்பாங்க, அடுத்தது பக்கத்தில் தர்காக்குள்ளே ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லிடும், அதை க கையாள போங்கன்னு சொல்றேன்.
அப்படின்னு
நீங்க அங்க தூண் இருந்துச்சா இல்லையா, இன்னைக்கு இருக்கா இல்லையா, அதை நீங்க அதை மட்டும் பார்த்து சொல்லுங்க.
ம் ம் ம்
அதாவது என்னன்னா, யானைக்கு அருணா குதிரை குருன்னு சொல்லக்கூடாது.
ம்
அங்க நடந்தது உள்ள கொண்டு போய் வைக்கிறாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்துச்சு, எத்தனை ஆண்டுகள் அந்த வழக்கு நடந்துச்சு, ஏன் நீங்க அதை கையாளல?
ம்
சட்டம் போட்டுருக்கலாமே, அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லாமே, ஏன் அந்த மாதிரி?
இல்லை, அதை மதம் மதம் சா அப்படின்னு சென்சிட்டிவாக மாற்றும் போது அரசுக்கு சிக்கலாக தானே.
ஆ அரசுன்றது யாரு?
ம்
கட்சி. அந்த கட்சி என்ன பண்ணும்? தான் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு எல்லாத்தையும் செய்யும், சரிங்களா? அது மக்களோட மக்களுக்கு மக்களுக்கான மக்களுக்கு பாதுகாக்கணும்னு நினைக்குமா, தன்னை பாதுகாக்குமா?
ம்
நீங்கள் நான் இது மட்டும் சொல்லுங்க. இங்கே இங்கே போகிறீங்க, நீங்கள் ஒரு சிறுபான்மையினர் வாக்கு வங்கி வேணும்னு பாதுகாக்கணும்னு நான் சொன்னேன்னு செஞ்சாலும் அவங்ககிட்ட போய் எப்போ என்னப்பா சொல்றீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அவங்க ஏற்றிட்டு போகணும்னு சொல்லியிருப்பாங்க.
ம் ம் இல்லை, இன்னொன்று அங்கே இருக்கிற
இதுதானே நடக்கும். எத்தனையோ அறுபத்தி நான் இருங்க ஐயா, அறுபத்தி மூணு திருவிழா ஆகட்டும், இல்லை மற்ற திருவிழா ஆகட்டும், நீங்கள் எத்தனை நாகூர் தர்காவுக்கு எத்தனை பேர் சீர் கொண்டு போய் கொடுக்குறாங்க? அங்கெல்லாம் மத நல்லிணக்கம் நல்லா இருக்கு, இங்கே thiruparangundraத்தில் மட்டும் முஸ்லீமும் இந்துவும் பிரிஞ்சிருவாங்களா?
இல்லையா, நாங்கள் நானே வந்து எத்தனை தர்காவுக்கு போகிறேன். நாங்கள் எங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு தர்காலாம் பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே வந்து வர்ற இஸ்லாமியர்கள் குறைவு, வந்து சுற்றி நின்று இந்துக்கள்லாம் சொல்லப்படுபவர்கள் தான் அதிக அளவில் கும்பிடுறாங்க, இதெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ மற்ற மற்ற ஆ இருக்கதான் பார்க்குறான். நீங்கள் போய் கண்ணுக்கு ஆமாம் கண்டிப்பாக குழந்தைய காமிக்கிறீங்க, ஊத சொல்கிறீங்க, இந்த பத்வா சொல்லி சொல்கிறீங்க, எல்லாமே சொல்கிறீங்க.
ஆமாம், அதனால மக்கள்கிட்ட இதெல்லாம் பாகுபாடு இல்லை.
மக்களுக்கு மக்களுக்கு பிரச்சனை கிடையாது.
இன்னும் திருப்பரங்குன்றத்திலே பிரச்சனை என்னன்னா, அங்கே உள்ள பூர்வீகமாக வசிக்கக்கூடிய அந்த முருக வழிபாட்டு கொண்டவர்களும் இஸ்லாமியர்களும் வந்து அவர்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
இது
இல்லையே, அவங்ககிட்ட போய் கேளுங்க, அவன் வேலையை பார்த்து சாப்பிட்டுட்டு வேலையை பார்த்துட்டு இருப்பான்.
அவங்க ரெண்டு தரப்பும் வந்தால் எங்களுக்கு வியாபாரம் வணிகம் வரணும் அப்படின்னு தான் அவங்க விரும்புகிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஆமாம்.
இதை வந்து மத ரீதியாக அரசியலாக மாற்றுது, ரெண்டு தரப்புமே மாற்றுது.
வெளியில் வெளியிலேருந்து வரக்கூடிய அந்த என்ன சொல்றது மக்கள் தான். இப்போ அவர் தேர்வாயா ஒரு ஊர் பேர் போட்டிருப்பாங்க. நம்மால் இருக்காரு யாரு ஒரு கேஸ் போட்டார்ல, ராமர் ராம ரவிக்குமார், அவர் அந்த அந்த ஊர் பேரையூர் பக்கமாக இங்கே வந்து வந்து போடுறாரு.
ம்
அவர் என்ன சொன்னார், தூண்ல ஏற்றுங்கன்றார், வேற ஒன்றும் சொல்ல.
ம்
அதை ஆர்டர் போட்டு எக்ஸிக்யூட் பண்ணிட்டு பண்ணிட்டே போயிட்டு இருக்கலாம்.
ம்
நீங்கள் ஆகமோன்னு சொல்றீங்க, இல்லாட்டி ஸ்கீம் டெம்பிள் சொல்றீங்க, ப்ரொசீஜர் மாற்றாதீங்கன்னு சொல்றீங்க, அதை ஃபாலோ பண்ணி தானே ஆகணும்.
ம் ம்
அப்படின்னா இந்து அறநிலையத்துறை சட்டத்தை மாற்றுங்கன்னு நான் சொல்கிறேன்.
ம்
நீங்கள் கை கை வச்சு மாற்றிட முடியுமா உங்களால்?
ம்
மாற்ற மாட்டேன்றீங்க. அரசு என்ன பண்ணும்? சட்டம் இயற்றுறது அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? சட்டசபையில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தோதான சட்டத்தை ஏற்றிட்டு போங்களேன். நீங்கள் உடனே என்ன பண்ணலாம்? நூற்றி எண்பத்தாறு வருஷமா இதை காப்பாற்றுனீங்க.
சார், இவ்வளோ நாள் அமைதியாக தானே இருந்துச்சு சார். திரும்ப திரும்ப நான் கேள்வி எழுப்ப வேண்டியதாக இருக்குது.
ஏன்னா பாஜக இங்கே கால் பாஜக இங்கே கால் ஊன்றணும், திமுகவும் பாஜகவும் பாஜக வந்துருச்சு பாஜக வந்து சொல்லணும், திமுக மோசமான அரசு கட்சி மோசமான கட்சின்னு அவங்க சொல்லணும், மற்றவங்க யாரும் அதிகாரத்தை வரக்கூடாது.
இருபது நாள். ம் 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 அதான் அதிமுகவை அப்புறப்படுத்துகிறாங்க.
இதுதான் திட்டம். ஆ முழுக்க முழுக்க அரசியல் எந்திரிச்சக்கூடாது.
இன்னொரு பக்கம் தமிழ் தேசிய seeman seeman மாதிரியான ஆட்கள் தமிழ் தேசியம் முப்பாட்டன் murugan வர்றதையும் முடக்கணும் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம், எந்திரிச்சிடக்கூடாது, மடக்கணும். ஆமாம், அப்போ அவங்க கூட்டு
சரி, அப்போ இந்த இடத்துல தமிழ் தேசியவாதிகள் seeman போன்றவர்களோ நாம் தமிழர் போன்றவர்களோ அவர்கள் ஒரு நிலைப்பாடு எடுக்க தானே செய்யணும். இந்த இந்த விஷயத்தில் எந்த மக்கள்கிட்ட என்ன
நான் மக்களுக்காக நிற்கிறேன், மக்களுக்காக நிற்கிறேன். மக்கள் எங்களுக்கு என்ன உரிமை இருந்துச்சு? நீங்கள் இப்போ seeman பார்த்தீங்கன்னா எத்தனையோ கோ திருச்செந்தூர் கோயிலாட்டும் எத்தனையோ கோயிலில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, தமிழில் குடமுழுக்கு வைங்கன்னு சொல்றாரு, கேட்குறாரு, நடக்க ஆரம்பிச்சா.
ஆ அப்போ இந்த இந்துத்துவ சக்திகள்லாம் ஒன்றுக்கு ஆளை காணுமே.
இப்போ இப்போ கும்பாபிஷேகத்தை இப்போ யா இல்லை, நான் தான் சொல்றேனே, நீங்கள் தீபம் ஏத்துறதுல அவர் மாற்றுக்கிறது இல்லையே. சி
இல்லை இல்லை, இன்னும் நம்ம என்ன கேள்வினா, இந்த இது தீபம் ஏத்துறதை வச்சு பெரிய அது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா மாத்துறாங்க.
ம்
இஸ்லாமியர்கள் பிரச்சனையே இல்ல.
இல்லை, ஆமா, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் நடக்க சொல்லுங்க.
இது அரசு அரசு இஸ்லா நடக்கிற ஆ ஆ ஆ மன்னிக்கணும் மன்னிக்கணும் மன்னிக்கணும்.
தயவுசெய்து இஸ்லாமிய என் சகோதரர்களையும் தமிழ் சகோதரர்கள் சொல்ல வேண்டாம். ஆ
அதான் இஸ்லாமியர்கள் அவன் செய்யறதை சொல்றேன் நான்.
ஆ
இந்துத்துவ சக்திகள் பிரச்சாரம் பண்றது இஸ்லாமியர்களுக்கு எதிராக. ஆனா வந்து பிரச்சனை அரசுக்கும் பாஜக ஆ திமுக ஆ திமுகவுக்கும் பாஜகவுக்குமான பிரச்சனை.
திமுகவுக்கும் பாஜகவுக்கும் அரசு கிடையாது, திமுக பாஜக. ஆமா ஆமா,
ஆனால் இதுல நாம் தமிழர் வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்ல.
கண்டிப்பா பேசணும்.
நாம் தமிழர் தான் வந்து இந்த தமிழர் அரசியலுக்கு முன்னெடுத்து பயணிக்கிறாங்க.
ஆமா,
அப்படிங்கும்போது அவங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்ல. அவங்க அந்த நிலைப்பாடு எடுக்காம ஏன் வந்து பின்வாங்க வேண்டிய தேவை இருக்கு?
இல்லை நாங்கள் பின்வாங்கவும் இல்லை, பே கருத்து சொல்லவும் இல்லை. என்னன்னா மக்களோட நாங்கள் நிற்கிறோம்.
ம்.
இந்த கார்த்திகை நாங்கள் முருகனை கும்பிட்றோம், முருகனை கொண்டு கொண்டு வரணும்னு அவர் நிற்கிறாரு, அதை சொல்றாரு. எல்லாருமே பச்சை சட்டை பச்சை துண்டு போடுறது பெரிய நாகரிகமாக மாறி போச்சு இப்போ, சரிங்களா?
ம்.
அதில் மாற்றுக்கிறது இல்லை. இப்போ இந்த சட்ட சிக்கலில் என்ன கருத்து சொல்லணும்னு நினைக்கிறீங்க, இல்லை என்ன போராட்டம் நினைக்கிறீங்க? இது போராட்டம் நடத்த முடியாது.
ம்.
மக்களை, என் தமிழ் மக்களை நான் ஒன்றிணைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ம்.
இதுல என் பக்கம் அந்த பக்கம் இருக்கிற இஸ்லாமிய சகோதரனும் என் சகோதரன் தான், என் கூட பிறந்தவன் தான்.
ம்.
இந்த பக்கம் நிற்கிற இந்துக்கள் நீங்க சொல்ற தமிழர்களும் என் சகோதரன் தான். நான் யாருக்கு எதிராக பேசுறது?
ம்.
எல்லாரும் ஒன்றுமையா இருங்கன்னு தான் நான் சொல்லணும்.
ம்.
இவங்க பண்றது அயோக்கியத்தனமான அரசியல், வாக்கரசியல்.
ம்.
அதை விட என்ன அப்புறப்படுத்துறதுக்காக இவன் செஞ்சுட்டு இருக்கான்.
ம்.
இந்த நேரத்தில் நான் போய் பேசக்கூடாது. சில நேரத்தில் சில நேரத்தில் நான் முடிச்சிடறேன்.
இல்ல அது மாதிரி சி
சில நேரத்தில் ரிமைனிங் காம் சொல்லுவாங்க, அமைதியாக இருக்கிறதே ஒரு அரசியல் தான்.
ம்.
அந்த அமைதியை இந்த நேரத்தில் அவர் பேணி இருக்கிற இருக்கலாம். நான் எனக்கு நேரடியாக நம்ம இதை சொல்ல முடியல, என் பார்வையிலேருந்து சொல்கிறேன்.
ம்.
சில நேரத்தில் அமைதியாக இருக்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த அமைதியை அவர் தற்காத்துக்கிறாருன்னு நான் இப்போ நினைக்கிறேன்.
ம். இல்ல இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்துல இவ்வளோ தீவிரம் காட்டுற இந்துத்துவ அமைப்புகளோ வந்து கோவில்கள்ல தமிழ் வழிபாடு செய்யணும், குடமுழுக்கு செய்யணும்னா அவங்க எல்லாம் எஸ் எஸ்கேப் ஆயிடுறாங்க, அப்ஸ்டாண்டுங்க.
குடமுழுக்கு தமிழ் தான் ஏன் ஆவானா, பிராமணருக்கு என்ன வேணுமோ அதை செய்து கொடுக்குற அடியாள் வேலையை தான் நம்ம ஆள் செய்வான், நம்ம சகோதரன் செய்வான்.
ஆ. ம்.
ஏன்னா தமிழை குடமுழுக்கு வேணா அவன் எங்கே பொழைப்பான்?
ம்.
அவன் இருக்கிற அங்கே இருக்கிற எல்லாரையும் வெளில போயிட்டு வாப்பா, நம்மளால ஏற்றி விடுப்பான்னு சொல்லுவாங்கல்ல. நீங்கள் அனைத்தும் அனைத்து சாதினும் அர்ச்சகராகலாம்னு சொன்னால் நம்மளுக்கு தானே நிற்கிறேன்.
ம்.
ஏப்பா என் ஜாதிக்காரன் உள்ளகிறான், ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆனா ஆ ஏன் ஒரு ஐபிஎஸ் ஆனால் என் ஜாதிக்காரன், ஒரு ஐஏஎஸ் ஆனால் என் ஜாதிக்காரன், ஒரு இயக்குனர் ஆகிட்டா என் டேரக்டர்ன்றீங்க.
ஆ. அதான் அது இவனுக்கு புரியலையே. ம். ம். ம்.
அப்போ கோயிலில் இருக்கிறவன் என் ஆள் தான்ப்பான்னு சொல்றதுக்கு உனக்கு யோசனை வரல.
ம்.
அப்போ உன்னை அவன் எப்படி மண்டையை கழுவுறான்?
ம்.
இந்த இந்த போராட்டம் இருக்கிறது அறுநூத்தொம்பது வருஷம் ஆகும் கசடு ஐயா.
ம்.
அதை நான் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக என் சமூகத்துக்கிட்ட பேசி தான் சரி பண்ண வேண்டியிருக்கு. எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுது.
ம்.
நாங்கள் இயக்க அரசியலும் பண்ண வேண்டியிருக்கு, வாக்கரசியலும் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கான கால அவகாசம் தேவைப்படுறதுனால கொஞ்சம் மெதுவாக தான் நாங்கள் போவோம். நீங்கள் அந்த தேவர் மன்றத்தில் சொன்ன மாதிரி நூற்றம்பது வருஷம் பின்தங்கி இருக்குன்னா அதில் உங்கள் அப்புறம் ஒரு காட்டு பையன் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி நாங்கள் அப்படி தான் இருக்கிறோம்.
ம். ம். ம்.
எங்ககிட்ட அதிகாரம் இல்லை, எங்களுக்கு ஒத்துமை சேர வரல, எங்களை பிரித்து பிரிச்சே வச்சிருக்கான். நாங்கள் ஒன்று சேர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இன்றைக்கி கொஞ்சம் தேறி வந்திருக்கிறோம்.
ம்.
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும், காலகாசம் வேணும் தானே.
இல்ல இப்போ இது திருப்பரங்குன்றங்கிறது திருப்பரங்குன்றத்துல இருந்து அது நகட்டி இப்போ தேசிய அளவில் போயிட்டு பார்லிமெண்ட்ல விவாதம் ஆயிடுச்சு, விவாதம் ஆகுது.
ம் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பயங்கர அமளி.
அடுத்து அப்பீல் போகுது உச்சநீதிமன்றத்தில் நட வருது.
கண்டி ஆமாம் ஆமாம் பதிவு பண்ணிட்டாங்க தமிழ் தமிழக அரசு.
ஆமாம் ஆமாம்.
ம் அதில் பெருசாக எதுவும் மாற்றங்கள் வராதுங்க.
அதில் என்ன மாதிரி வரணும் நினைக்கிறேன்? ம்.
நான் அந்த ரெண்டு உத்தரவையும் பாட்டேன். அவர் மனு போட்ட ரிட் பெட்டிஷனும் படித்தேன், கண்டெம்ட்டையும் படிச்சிட்டேன், அந்த எல்பின்னு சொல்லி போட்ட மேல்முறையீட்டையும் படிச்சிட்டேன். எங்கேயுமே அவர் வந்து இர்ரெகுலாரிட்டி சொல்லுவாங்க, அதில் ஒரு சிறு பிறழ்வு கூட இல்லை.
ம். ம்.
சரியாக தன்னோட நீதி பரிபாலனத்தை பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த அவர் கொடுத்த உத்தரவு எந்த காலத்திலும் மாறாது. நீங்கள் இன்றைக்கி சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
நேற்றுமே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாலாம் தேதி இன்னைக்கு சர்வ கோயில் மகாதீப நாள்னு சொல்றாரு. முதல் நாள் கார்த்திகை தீபம், அதனால சாரி சர்வாலய தீப நாள்னு சொல்றாரு. அதனால போய் ஏத்துங்கன்னு சொல்றாரு. நீ போய் ஏத்துங்கன்னு ஏற்ற வச்சாருல்ல நேற்று, அது நீங்க நேற்றே செஞ்சுட்டு போயிருக்கு, முதல் நாள் செஞ்சுட்டு போயிருக்கலாம்ல.
ம். ம். ம்.
இவ்வளோ பெரிய ட்ராமா வேண்டாம்ல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க ஒரு இடம் கொடுக்குறீங்கல்ல, ஆனால் ட்ராமா பண்ணுது, பிஜேபிக்கு ட்ராமா பண்ணுது செய்யறதுக்கான.
ம். திமுக ஒரு டிராமா பண்ணுது. bjp bjp அரசியல் செய்யறதுக்கு வசதியா.
நீங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா முதல்ல காங்கிரஸ் காங்கிரஸ்னாங்க, இன்னைக்கு யாரை பிடிச்சிட்டு இருக்காங்க?
ம்.
காங்கிரஸோட கூட்டணி வச்சுட்டீங்க, bjp நீங்க கூட்டணி வச்சுட்டீங்க, யாருக்கு வேலை செய்றீங்க?
ம்.
நான் அதிகாரத்தில் இருக்கணும், இல்லைன்னா நீ வந்துரு, அவனுங்களை விட்டுறாத, அவனுங்களை விட்டா நம்ம ரெண்டு பேரும் வெளில அமைச்சிருவோம், விட்டுறாத அப்படின்றதுக்கான அரசு.
ம். தமிழன்களை விட்டுறாத. ம்.
அதை விட என்னன்னா, நீங்க வடகிழக்கு மாகாணங்களையும் சரி இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மக்கள் இருக்காங்களா, மண்ணின் மக்கள் இருக்காங்களா, அவங்க அதிகாரத்தை கைப்பற்றுறதை வந்து காங்கிரஸும் விரும்பல. ஏன் வந்து தேசிய கட்சிகள் யாராக இருந்தாலுமே விரும்புறதில்லை.
தேசிய கட்சிகள் விரும்பாது.
நீங்கள் தமிழ்நாட்டில் முதல்ல வந்து மாநில கட்சி மேலே வருது, அப்புறம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அது இதுன்னு வருது இல்லை. ஏன் வந்து அந்த லோக்கல் தலைவர் வளர மாட்டேங்க? திரிணாமுல் காங்கிரஸ்ல அந்த மாதிரி ஜெயிச்சு வந்தாங்கல்ல, ஏன் விட மாட்டேன்றீங்க? ஏன் கட்சி விட்டு போறீங்க? சரத்பவார் ஏன் மேலே வராரு? அப்போ நீங்கள் அங்கே அனுமதிச்சிருந்தீங்கன்னா இந்த சிக்கலே வந்திருக்காது. தேசிய கட்சிகள் அது அதிகாரத்துக்கானது, அந்நிய மக்களுக்கானது, நமக்கானது அல்ல. இந்த மக்கள் ஏஞ்சி வரும்போது அவங்க எப்படி தான் உடைக்க தான் பார்ப்பாங்க.
ஓ.
பாஜக எப்படி அங்கே ம மகாராஷ்டிராவில் கட்சியெல்லாம் பண்ணிருச்சோ, இப்போ இந்த பக்கம் தெலுங்கானாவில் ஒரு ஆள் இல்லை, டெல்லியில் இப்போ ஆம் ஆத்மி இல்லை, அந்த மாதிரி பிராந்திய மக்களை வளர விடாது. ஏன்னா அந்த தேசம் என்ற ஒன்று இருந்தால் தான் அவங்க வாழ முடியும். அதனால அவங்க அதை பாதுகாக்கிறதுக்கான எல்லா
இல்லை, இப்போ இந்த தீபத்தூண் ஏற்றுறது ஒரு பக்கம்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் தர்காவில் வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு அவங்க தர்கா வாசல்ல வச்சுருக்காங்க, விளக்குகள் ஏற்றிருக்காங்க.
விவகாரத்தில் ஏற்றிருக்காங்க. ஆ ஆ நான் திருப்பி சொல்கிறேன், நான் இன்னொன்று சொல்கிறேன்.
ரொம்ப இயல்பாக தானே இருக்குது. அப்போ இதை வந்து ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், மதுரை இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கள்ளர்களும் அகமுடையாரும் தான் முகம் முகமதியாக மாறுறாங்க.
ம்.
ஏதோ ஒரு சூழலுக்காக, ஏதோ தேவைக்காக மாறுறாங்க.
ம்.
செங்கோட்டை பக்கம் போனாலும் இதுதான். அவங்க யாரும் கிடையாது, ஏன் கூட பிறந்தவன், ஏன் மக்கள்.
ம்.
நீங்கள் அவன் போனீங்கன்னா மாமா மச்சான் தான் பேசிப்பாங்க. என்ன மாமா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கத்தான் அப்படி தான் பேசிப்பாங்களே தவிர அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
வெளியிலேருந்து ஒரு சக்தி வர வரைக்கும் என்னை பிரிக்கிறதுக்கு வேலையே இல்லை. அதை உண்டாக்கி ஆ ஆ பக்கத்து தெரு பக்கத்து தெரு இந்த தெருக்கு என்ன பேச மாறிட போகுது.
இங்கே உள்ள அண்ணன் தம்பி தான் அவன். நீங்கள் அவனுடைய ஆரிஜின் தேடி போனீங்கன்னா
நீங்கள் அதில் ஒரு அந்த அதை எனக்கு சொல்லும் போதே உணர்வுபூர்வமாக அது அவனுக்கு பிரச்சனையே இல்லை, அவன் நிம்மதியாக இருக்கிறான்.
ம்.
நீங்கள் வந்து ஏன் நீ ஆ
இல்லை, நேற்று வரைக்கும் சொடலைக்கு ஆடு பலி கொடுத்தவன் தான் இங்கே மாறினவன்னா அவனுக்கு அந்த வழிபாடு தேவைப்படும். அவன் பழையபடி அங்கே அங்கே போய்
அப்படியே தூக்கிக்கோ. இப்போ நீங்கள் மாரிக்கும் மேரிக்கும் என்ன வித்தியாசம்?
ம்.
நீங்கள் ஒரு பெண் தெய்வ வழிபாடை வேளாங்கண்ணியில் ஆங்கிலேயர்கள் உருவாக்கி வச்சுட்டு போன மாதிரி வேற எங்கேயாவது மற்ற நாடுகள் இருக்கா?
ம்.
ஏன்னா இந்த மண்ணின் பழக்க வழக்கங்களை அவன் அப்படியே எடுத்துக்கிறான்.
ம்.
அவன் அதில் அவன் ஆ ஏன் ஆ கொடிய ஆ எல்லாம் போகிறான், தலை தண்ணிக்குள்ளே முங்கி எஞ்சிக்கிறான்.
அப்படியே மாறிட்டேன். இன்னைக்கு கொடி வழிபாடு இருக்கு, கொடி மரம் ஏத்துறா, மொட்டை போடுறா, தேர் ஊர்வலம் பாரு.
கேட்டால் ஹோலி ஃபெய்த்துன்றான்.
ம்.
சரிங்களா? அது எதுவுமே மாற, புனித நீராட்டில் மாறல, எதுவுமே மாறல. இங்கே இருக்கிறத அப்படியே அவன் கை கொண்டு தண்ணி நிறுவிட்டு போயிடறான்.
ம்.
அதை தான் இப்போ பாஜக செய்ய விரும்புது. தனக்கு
இந்த விஷயத்துல அந்த தீபம் ஏற்றி இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய நிலைப்பாடுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ஈவோ கிட்ட ஆர்டர் போறாரு, ஏத்திட்டு போனா வேலை அதோட முடிஞ்சிட்டு இருக்கும்.
ம். அந்த பத்து பேரோட முடிஞ்சிருக்கும்.
இவ்வளவு பெரிய பேச போறது. ஆமா, பத்து பேர் கூட அவர் முதல்ல சொல்ல, ஈவோ தான் ஏத்த சொன்னாரு.
அதுக்கப்புறம் sangiகள் அரசியல் செஞ்சிருக்க முடியாது. ஓ,
ஈவோ ஏத்ததுனால இவரு மேல போக சொன்னாரு.
திரும்ப அது நீதிமன்ற அவமதிப்பா மாறுது.
மனுதாரர் சரி பத்து பேரும் கண்டிப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஏத்தல நீ ஏத்து அப்படின்னு இவருக்கு அதிகாரத்தை கையில் கொடுக்குறாரு.
ஆ. ம். ஆ.
அவர் ஏத்திருந்தானே கொடுத்தீங்க.
அந்த வாய்ப்ப நீங்க நீங்க தான் குடுத்துட்டீங்க.
நான் திருப்பி திருப்பி சொல்றேன், திமுக இது முழுக்க முழுக்க
சரி, அப்படி ஒண்ணும் ஏத்தாம வழக்கமா ஏத்துறதுல என்ன பிரச்சனை ஆயிரப்போகுது?
ஐயா நான் திருப்பி சொல்றேன், நான் வந்து எனக்கு படிக்காம இருக்கிறேன், நான் பிறந்தேன், படிச்சுட்டு இருந்தேன், படிப்பை விட்டுட்டேன், திருப்பி நான் படிக்க போறேன்.
ம்.
இப்போ ஆர் நந்தகுமாரும் ஐஆர்எஸ் இருக்காரு, அவர் எட்டாவதுல படிப்பு விட்டுறாரு, மெக்கானிக்காக இருக்கிறார், அப்படி இப்படி இருக்கிறார், திருப்பி படிச்சு ஐஆர்எஸ் ஆகிட்டார்.
ம்.
அப்போ நீ ஏன் இவ்வளோ நாள் படிக்கல அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க முடியுமா?
ம்.
நான் ஒன்று செஞ்சுட்டு இருந்தேன், விடுபட்டு போச்சு, செய்யணும்னு கேட்குறேன், இதில் என்ன தப்பு?
ம்.
செய்யக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? சரிப்பா விடுபட்டு போச்சுப்பா, என் பூர்வ குடி என் வீடு வீட்டில் என் ஊரை விட்டு வெளியே வந்துட்டேன் பொழைக்கிறதுக்காக, நான் திருப்பி என் வீட்டை போய் பார்க்குறேன், எத்தனையோ நிகழ்ச்சிகள் பார்க்குறீங்க, பத்திரிகையில் பார்க்குறீங்க, ஏன் ஏன் நீ ஏன்பா இத்தனை வருஷம் இல்லாமல் இத்தனை தலைமுறை கட்சி தேடி வந்தேன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அவனுக்கு இருக்குது, உரிமை இருக்குது. அங்கே நான் திருப்பி சொல்கிறேன், அங்கே கல் தூண் தீபத்தூண் இல்லைன்னா அந்த கேள்வியே இல்லை.
ம்.
இருக்கா இல்லையா?
ம்.
அதான அடையாளம், க வாழ்ந்ததுக்கான அடையாளம் அதானே, தீபத்தூண் அதான அடையாளம்.
ம்.
எங் நான் திருப்பி சொல்கிறேன், எங்கள் குலதெய்வம் கோயிலும் தீபத்தூண் இன்னும் உண்டு, அதில் தீபம் மட்டும் தான் ஏற்றிட்டு இருந்தோம், வேற எதுவும் ஏற்றுறதில்ல, கொண்டாடுறதில்ல.
ம். ம்.
இன்னைக்கு
ஒருவேள கந்தன் வந்து கந்தன் தான் வந்து வடக்க வந்து அவர்கள் ஸ்கந்தர் அப்படிம்பாய்ங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த ஸ்கந்தர் தான் வந்து சிக்கந்தரா மாறியிருப்பாரு.
ஆமாம், சிக்கந்தரா மாறி இருக்கலாம், கண்டிப்பாக மாறி இருக்கலாம்.
அ. ம்.
அப்படி தானே? நீங்கள் அமீர்னு பாலா எழுதும்போது சொல்லுவாப்புல, அமர்னு எழுதுவாப்புல.
ம்.
அமருக்கும் அமீருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, சரிங்களா?
ம். ம்.
நீங்கள் நிறைய பேர் ஆபிரகாம் இப்ராஹிம் அதுக்கும் பெரிய வேறுபாடு இல்லை, உச்சரிப்புலையும் தோற்றத்துலையும் தான் மாறுது, தவிர ஒன்றும் மாறிக்குது மாறிக்குது.
உச்சரிப்பு. ம். எடப்ப இடத்துல இடத்துக்கு ஏத்த மாரியான உச்சரிப்புகள் மாறுது.
நம்ம மக்கள் தான், அவங்க வேற யாரும் கிடையாது.
ம்.
அவங்கன்னு சொல்கிறதே முதல் தப்பு. என் சக தமிழன் அவன், அவனை நான் எப்படி நான் வேற யாரா நான் பார்க்க முடியும்?
ம். இது இந்துத்துவ அமைப்புகள் கைவசம் போகாம வந்து இயல்பான பக்தர்கள்ட்ட இருந்திருந்தா அது பிரச்சனை.
ஒரு சிக்கலும் இல்லை அவனுக்கு, ஒன்றுமே இல்லை. அவனுக்கு என்னன்னா ஒரு நாள் சாமி கும்பிடணும், ஒரு கொண்டாட்டம் மனநிலை.
ம்.
கடற்படை தீர்வு என்ன பண்ணுவேன், நான் அந்த சொக்கப்பனை சுற்றுவேன், தீபத்தை சுற்றுவேன்.
ம். ம்.
எனக்கு அன்னைக்கு ஒரு நாள் என் பிள்ளைகளுக்கு சாப்பிடணும், ஏதோ ஒரு கொண்டாட்டம் தேவைப்படுது, உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன், அதுக்காக தான் திருவிழா, வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
அதை பெரிய பெரிய வணிகமாக மாற்றி அதுக்கு மற்ற இதெல்லாம் செய்யறது இருக்குல்ல, அதோட விளைவுகள் தான் இந்த மாதிரியான சிக்கல் இருக்கு.
ஓவராலா இந்த விஷயத்த திமுக அரசியல் பண்ணுது அப்படின்னு.
முழுக்க முழுக்க அரசியல் பண்ணுறது பாஜக அரசியல்.
நன்றி.
சரிங்களா?
நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம்.
நன்றி, நன்றி, வணக்கம். சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.